வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் வந்து நாம் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். வாரத்தில் செவ்வாய் வெள்ளியில் வந்து நாம் பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு நாம் புதுசாக தீபம் போடணும். அப்படி முடியலன்னா வாரத்தில் ஒரு தரமாவது நாம் வந்து பூஜை பாத்திரங்களை விளக்கணும். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் இட்டு இது வந்து மஞ்சள் சேர்த்த அரிசியை கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துடணும். அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றணும். சில பேர் காயின் கூட வைப்பாங்க, வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். நம்ம இப்போ நல்லா நீராட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் விட்டு அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை தீபத்தை போடலாம். வேலுக்கும் முருகருக்கும் அபிஷேகம் செஞ்சாச்சு. இப்போ வந்து ஷட்கோலம் போட்டாச்சு. இடம் இருந்தால் பெரிய தட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். 6 வெற்றிலைகளை எடுத்து காம்புகளை கிள்ளி நல்ல வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. மயில் தோகை போல் வச்சுட்டு இதில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு நெய் தீபம் போடலாம் அகல் விளக்கில், இல்லை 6 நெய் தீபம் போடலாம். இதில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. குலதெய்வத்துக்கு ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து வச்சுட்டு தீபமும் ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து முருகருக்கு அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு வெற்றிலை தீபமும் போட்டாச்சு. நாம் என்ன வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். நாம் வந்து தீபத்தை வந்து இந்த வெற்றிலை தீபத்தை 9 வாரம், 6 வாரம், 22 வாரம், 48 வாரம் அந்த மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா 48 நாட்களையும் போட்டு முடிச்சிடலாம். அதே மாதிரி கந்தகுரு கவசத்தில் மூல மந்திரம் 2 வரிகள் வரும். அந்த 2 வரிகளை 108 முறை 1008 முறை நாம் வந்து சொல்லிட்டு என்ன வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அந்த மூல மந்திரம் வந்து ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த ரெண்டே ரெண்டு வரிகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து 108 முறை 1008 முறை வந்து நாம் இந்த மூல மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து முருகருக்கு சின்ன நெய்வேத்தியமாவது நம்ம எடுத்து வச்சுட்டு நாம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றிட்டு நாம் வந்து எந்த கோவிலுக்கு நம்மளால் போக முடியுமோ, திருத்தணியோ பழனியோ நம்ம வேண்டிக்கிட்டு நம்மளோட வேண்டுதலை இந்த முருகன்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். முருகன் வந்து நமக்கு துணை இருப்பான். வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம் வந்து நான் வந்து எப்படி படிக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் லிங்க் கொடுக்குறேன், வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ தூபதீபம் காட்டி நம்ம பூஜையை முடிச்சிடுவோம். நம்ம வந்து செவ்வாய் உரையில் செஞ்சோம்னா மிகவும் சிறப்பானது. காலை வந்து 6 to 7, மதியம் வந்து 1 to 2, இரவு வந்து 8 to 9 இந்த டைமில் வந்து நாம் செஞ்சோம்னா மிகவும் விசேஷமானது ஃப்ரெண்ட்ஸ். தூபதீபம் காட்டி நம்ம இப்போ பூஜையை முடிச்சிடுவோம்.
கீழேயும் வந்து நான் வந்து முருகர் படம் வச்சுருக்கேன். அது பாருங்கள், வேல்மாறல் புக்கு வச்சுருக்கேன். நம்மளால் எவ்வளோ முடியுமோ நாம் வந்து டெய்லி படிக்கலாம். அதே மாதிரி முருகர் படம் வந்து தம்பதி சமேதராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து வெறும் முருகர் படம் தான் இருக்குது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ வச்சுக்கலாம். வேல்மாறல் புக் இருக்குது. ஒரு சின்ன வேலாவது வாங்கி வச்சுக்கோங்க. கடைகளில் இப்போ வந்து கிடைக்குது. புரட்டாசி மாதம் வேறு. பாருங்கள், பெருமாள் இருக்கார், குட்டி பெருமாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.